ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ படத்தோடைய முதல் நாள் கலெக்ஷன் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யாரும் பிரேக் பண்ண முடியாத அளவுக்கு தான் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வேர்ல்டு வைடில் வேற லெவலில் இந்தியன் டூ உடைய நெகட்டிவ் ரிவ்யூஸை தாண்டி கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருந்தாலும் இரநூறு கோடி ரூபாய் அந்த படம் வந்து வசூலிச்சிச்சு உண்மையாக இருந்தாலும், ஆனால் நீங்கள் கவனிச்சிங்கன்னா முதல் நாள் ஓப்பனிங் அப்படிங்கிறது ரொம்ப க்ரூஷியலான ஒரு மொமெண்ட்டாக இருந்தது. அது வந்து கமல் சாருக்கு விக்ரம் வந்து ஒரு ஆட்டம் பயங்கரமாக வந்து ஆடிச்சு. அதுக்கடுத்து இந்தியன் டூ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு கோடி ரூபாய் கலெக்ஷன் மொத்த நாள் நம்ம தமிழ்நாட்டில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் அதை தவிர்த்து அடுத்து வந்த படங்களில் எதுவும் வந்து ஈடு கொடுக்க முடியல. இப்போ ராயன் எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினோரு கோடி ரூபா தான், தங்கலான் எடுத்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டு கோடி ரூபா தான். ஸோ இந்த மாதிரி யார் எந்த மாஸ் படம் வந்தாலும் சரி அந்த ஒரு பதினேழு கோடியை அச்சீவ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது முடியாது. ஏன்னா ஷம்மர் கமல் சார் சங்கர் சாருடைய ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு அந்த படம் வந்து அப்படி டெலிவர் பண்ணிருச்சு அப்படிங்கிறது தான். பட் நெகட்டிவ் ரிவ்யூஸ் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நம்ம தள்ளி வச்சாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் அந்த இந்தியன் டூவுக்கான ஒரு அங்கீகாரம் வந்து சங்கர் சாருக்கு வந்து கிடைச்சி தான் இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து கோவையில் வந்து போலீஸில் அவங்களுக்கு ஈஸியாக வந்து கொடுக்கணும் அப்படின்றதற்காக ஒரு பைக் மாதிரி யூனிசைக்கிள் ட்ரை பண்ணி அவங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இதை வந்து அழகாக எடுத்துகிட்டு போய் டக்குன்னு வந்து இப்போ ஏதாவது ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஏதோ ஒன்று போகிறோம் அப்படின்னா டக்குன்னு அங்கே வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க அப்படிங்கிறப்ப திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகுது அந்த ஃபங்க்ஷனில் அப்படின்னா டக்குன்னு இவங்க வந்து யூனிசைக்கிளில் போய் அது என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ அந்த மாதிரி வந்து விதை போட்டது அப்படிங்கிறது வந்து சங்கர் சார் தான் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் ரைட்டிங்கில் கொஞ்சம் அவுடேட் ஆகிட்டார் சங்கர் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சு. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இந்தியன் டூ பொறுத்த வரைக்கும் அது ஒன்று தான் மிகப்பெரிய ஒரு சவாலாக கண்டிப்பாக இருந்தது அப்படிங்கிறது தான். மற்றபடி நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து இந்தியன் டூவை பற்றி எல்லா இடங்களிலும் இந்தியன் டூ மாதிரி வந்து வேஷம் போட்டு போய் பிடிச்சாரு, இந்தியன் டூ மாதிரி ஒரு விஷயம் அங்கே நடந்துச்சு, இந்தியன் டூ மாதிரி சர்ஜரி பண்ணி ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த படத்துக்கு ரெஃபரன்ஸ் எடுத்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து வந்துச்சு. இந்த குஜராத் போர்ஷன்ஸ் மட்டும் கொஞ்சம் வேற மாதிரி பண்ணியிருந்தாங்க, அந்த வில்லன் கேரக்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக படம் வந்து நல்ல ஒரு ஒரு வேவ் வந்து கொடுத்துருக்கும். சரி, எல்லாரும் வந்து தவறுகள் பண்ண தான் செய்வாங்க. அந்த விஷயத்தில் சங்கர் சார் வந்து நம்ம கண்டிப்பாக சொல்லி தான் ஆக வேண்டும். அதை மறப்போம், மன்னிப்போம். இந்தியன் த்ரீல வேற லெவலில் அவர் கண்டிப்பாக வந்து கமல் சார் வருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து இது ரொம்ப சூப்பராக அலெக்ஸ் வந்து ஸ்டாண்டப் காமெடின்னு ஒருத்தர் இருக்காரு. அது வந்து கமல் சாருடைய படம் என்ன நல்லா இல்லையா, என்னையா சொல்கிற, ஜெயிலர் படத்தோடைய மொக்கையா இருக்குது அப்படின்ற மாதிரி அடுத்த கேள்வி வந்து கேட்குறாரு. ஒன்று எல்லாரும் ஆடி போயிட்டாங்க, என்னையா சொல்கிற அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஜெயிலர் அப்படின்ற ஒரு படமும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹைப் கொடுத்து ஒன்றுமே இல்லாத படத்தை ஊதி பெருசாங்கனாங்க. அதை விட கேவலமாக இருக்குது இந்தியன் டூ அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு மக்களால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா கரப்ஷனில் பழகிட்டாங்க மக்கள்.
ஸோ நீ மக்களை என்ன நீ கை காட்டி நீ கரப்ஷன் பண்ணல, நீ மாறினாதான் நாடு மாறுன்னு சொன்னால் கண்டிப்பாக மக்களுக்கு கோவம் வரும், எல்லாரும் வந்து அடிக்க தான் செய்வாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரொம்ப உண்மையாக போல்டாக வந்து சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப பாராட்டுக்குரியது. அடுத்து இந்த கோபி சுதாகர் இருக்காங்க பார்த்தீங்களா, கூடிய விரைவில் கமல் சார் ரசிகர்கள் கிட்ட வந்து செருப்படி வாங்க போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருச்சு. இப்போ கோபி சுதாகர் வந்து வெளியே போகிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா முகமுடி போட்டு தான் வந்து போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இல்லாட்டி வந்து மாட்டினாங்கன்னா சங்கு அறுத்து போடுவாங்க அப்படிங்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு வெறித்தனமாக இருக்காங்க. ஏன்னா நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா லாரன்ஸ் வந்து தர்பாரில் ஒரு விஷயம் வந்து பேசினார், கமல் சாரை வந்து தாக்கி பேசுகிற மாதிரி. ஆனால் அதுக்கடுத்து பெரிய விமர்சனமாச்சு. அவரே ஸ்ட்ரைட்டாக போய் கமல் சார் கிட்ட போய் ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை வந்து கூல் பண்ணிட்டாரு. வெங்கட் பிரபு எடுத்துக்கோங்க, சகலகலா வல்லவர்னு சொல்லி சொன்ன உடனே போட்டு உரிச்சிட்டாங்க எச்சப்பைய வெங்கட் பிரபு அப்படின்ற மாதிரி. அடுத்து இந்த புகழ் குறைஷின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருந்தாங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பருப்பு மாதிரி வந்து பேசினானுங்க. அவங்களுக்கும் வந்து அடித்து போட்டு ஒரு ப பட்டு போட்டுன்னு அடிச்சுட்டு நீ என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா அடித்து என்ன நீ ஓரா பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி பிச்சு எறிஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். அதை பார்க்கும்பொழுது புகழுக்கும் குறைஷிக்கும் வந்து நடுநடுக்கு ஆகி போச்சு, ஐயோ என்னடா இது அப்படின்ற மாதிரி. இப்போ அந்த வரிசையில் கோபி சுதாகருக்கு சீக்கிரமாக ஒரு வெளுவையை போட போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எங்கேயா தனியாக போயிடாங்கடா அப்படின்ற மாதிரி தான் சொல்லி ஆகணும். ஏன்னா கமல் சார் ரசிகர்களை நீங்கள் வந்து சும்மா நினைக்காதீங்க. ஏன்னா பயங்கர ஒரு கோபத்தில் இருக்காங்க. அதாவது ஒரு ட்ரோல் பண்ணுங்க, அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா ட்ரோல் வந்து எல்லாரும் பண்ணுறது தான். பட் எல்லாரும் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயமா வந்து பண்ணிட்டு போங்க, எல்லா படமும் வந்து பண்ணுங்க. அதாவது நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக பண்ணும் பொழுது அது வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்படும் அப்படிங்கிறது தான். அடுத்து லைவ் சவுண்ட் ரெக்கார்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அது வந்து என்னமோ தங்கலானில் விக்ரம் கண்டுபிடிச்ச மாதிரியும் நம்ம கமல் சார் ரசிகரான மணிகண்டன் அதை பேசும் பொழுது, அதாவது என்னன்னா அவர் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு வந்து கூப்பிட்டார் அவர், எப்படி நீ வந்து வாய்ஸ் எடுக்கும்போது, ஏன்னா டப்பிங் பேசும் பொழுது லைவ் சவுண்டில் வந்து உங்களால் மூஞ்சி ஒரு மாதிரி வச்சு தான் பேசணும். சில டப்பிங்லாம் நம்ம நம்ம மேட்ச் பண்ணுவோம் டப்பிங்கில். ஸோ அப்படி இருக்கும் பொழுது லைவ் ரெக்கார்டிங்கில் அந்த மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பேச முடியாது சரியா. அது வந்து இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணும், ஓகேவா. அது வந்து நான் தங்கலானில் அவர் பண்ணுறதை நான் பார்க்கணும்னு ஆர்வமாக இருக்கேன், நானும் என் படத்துக்கு லைவ் ரெக்கார்டிங் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன் அப்படின்னாரு. பட் இதற்கு முன்னாடி விதை போட்டவர் ஆண்டவர் அப்படிங்கிறது எத்தனை படம் தெரியுமா? ஹேராமு, விருமாண்டி, மும்பை எக்ஸ்பிரஸ், மன்மதன் அம்பு. ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து மலையாளம் ஆக்ட்ரஸ் நம்ம ஷாலு குரியன் அவர்கள் அவங்க ஒரு பேட்டியில் வந்து நான் வந்து ரொம்ப ரொம்ப முரட்டு தீவிரமான கமல்ஹாசன் அவர்களுடைய ரசிகர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாராவது பேசினாங்க அப்படின்னா நானே வந்து கொந்தளிச்சிருவேன், அந்தளவுக்கு நான் வந்து எனக்கு கமல் சார் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அடுத்து கம்பேக் லீடர்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டேக் வந்து சுதந்திர தினத்தில் வந்து ட்ரெண்ட் ஆச்சு. நானும் போய் பார்த்தேன், என்னடா அது கம்பேக் இந்தியன் மாதிரி ட்ரெண்ட் ஆகுதுன்னு பார்க்குறேன். அதாவது சங்கர் சாருடைய படம் வேண்டாம், அது இந்த ட்ரோலு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஹேஷ்டேக் போடுறாங்க பாருங்க. இது இது நீங்கள் நியூஸ் தமிழ் தான் போடுறானுங்க. அப்போ அவனுங்களே பாருங்க, கமல் சார் சங்கர் மேலே ரொம்ப கால் பண்ணி வச்சிருக்கவங்க அவங்களே வந்து கம்பேக் லீடர்ஸ் தான். யார் வந்தால் நல்லாயிருக்கும், அதுவும் டேக் லைனில் இந்தியன் தாத்தா வந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லி சங்கர் சார் கேட்டார். அதே மாதிரி எந்த சுதந்திர போராட்ட வீரர் திருப்பி வரணும் அதை நீங்கள் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஏன்டா டேய், ஆ உங்களுக்கு வந்தால் ஜாலி, கமல் சார் வந்து அந்த மாதிரி சங்கர் சார் யோசிச்சாங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, அவுடேட்டட் அப்படின்ற மாதிரி. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ இன்ஸ்பிரேஷன்ஸாக இந்தியன் டூ வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். அடுத்து கல்கி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி ரூபா. கேஜிஎஃப் டூ வந்து பார்த்தீங்கன்னா தர்சாக்கிருச்சு ஆயிரத்தி இரநூத்தி இருபது கோடி ரூபா. ஸோ கேஜிஎஃப் வந்து முடிச்சு விட்டாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, கல்கி படம் நல்லா நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா நாகார்ஜுன் அவர்கள் அமெரிக்காவில் ஒரு தேட்டரில் ஸ்க்ரீன் பண்ணியிருந்தார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த பிளான் வந்து எதுக்கு அப்படின்னா, ஆஸ்காரில் ஏதாவது ஒரு எஃபெக்ட்ஸ்க்கோ இல்லை ஏதோ ஒரு கேட்டகரியில் அவார்ட்ஸ் வாங்கலாம் அப்படின்ற ஒரு இதில் வந்து அவர் பிளான் பண்ணிகிட்டு இருக்காராம். பார்ட் டூ இது வந்து எத்தனை பாகம் அப்படிங்கிறது இப்போதைக்கு பார்ட் த்ரீ வரைக்கும் வந்து போக போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பட் இந்த இதில் வந்து கன்ஃபார்மாக ஆஸ்கார் என்ட்ரிக்கு கல்கி வந்து போக போகுது அப்படிங்கிறது ஈஸியாக தெரியுது. ஏன்னா அவருடைய செலிப்ரேஷன் நம்ம பார்த்தோம், யூஎஸ்ஏல ஸ்க்ரீனிங்கும் பார்த்தோம். இப்போ ஜாலியாக வந்து அவர் டான்ஸ் ஆடிட்டு இருந்தால் அதெல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து பார்வதி கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இந்தியன் டூ ட்ரோல் அப்படிங்கிறது நீங்கள் பண்ணுங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் மிஸ்டேக் பண்ணால் அவரை வந்து ரொம்ப நீங்கள் பா அசிங்கப்படுத்துறீங்க. ஏன்னா இந்தியன் அப்படின்ற கல்ட் கிளாசிக் கொடுத்தவரும் அவர் தான், இந்தியன் டூ அப்படின்னு சொல்லி படம் கொடுத்தது அவர் தான். ஸோ அப்படி இருக்கிறப்ப அவருக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுங்க. ஏன்னா அவர் ஒரு விஷயம் பண்ணியிருக்காருல்ல இண்டஸ்ட்ரிக்கு. அவர் எதுவுமே பண்ணாமல் இந்த படம் கொடுத்துருந்தா நீங்கள் ஓட்டிடலாம். பட் அதை பண்ணிட்டு நீங்கள் இதை பண்ணுறப்ப மிஸ்டேக் எல்லாரும் வந்து பண்ணுவாங்க. ஸோ மிஸ்டேக் வந்து ஈஸியாக வந்து ஹேப்பன் ஆகும். அதை நீங்கள் வந்து ஓவராக வந்து நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பாரதி கிருஷ்ணா அவர்கள் பேசியிருக்காங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து நாற்பத்தொம்போது இயர்ஸ் ஆஃப் ரஜினின்னு சொல்லிட்டு ஒரு டேகை போட்டு பேசியிருக்காங்க. அதில் ரஜினியை பற்றி ஏதாவது பாசிட்டிவாக பேசுவாங்கன்னு பார்த்தா ஃபுல்லாக கமல் சாரை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. டேய் இது ரஜினிக்கான ட்ராக்டா அப்படின்ற மாதிரி நம்ம போய் ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சிவகார்த்திகேயன் எங்கள் ஆளு தான், நாங்கள் தான் கமல் சார் வந்து சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் வந்து அடித்தப்ப கமல் சார் வந்து ஃபேன்ஸ் வந்து சிவகார்த்திகேயன் அடித்தப்ப யார் போட்டு நாங்கள் தான் சப்போர்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. டேய் உங்களால் படம் கூட கொடுக்கலடா, Kamal Haasan அவர்கள் தான் சிவகார்த்திகேயன் படத்தை கொடுத்து உட்காந்துருக்காரு. நூற்றி முப்பது கோடி அந்த மூஞ்சி நம்பி போட்டிருக்காரு. ஸோ பார்த்துக்கோ, அப்போ அவன் தான் அவன் தான் நன்றியோடு இருக்கணும். இவன் அவன் இப்போ வரைக்கும் இந்தியன் டூக்கும் ஒரு விஷ் பண்ணல, படத்தை பாருங்கன்னு சொல்லலை. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா உலகநாயகன் வாய்ஸில் ஒரு பாட்டு அவனுக்கு டெடிகேட் பண்ணி போட்டிருக்காங்க, thanks ஆண்டவா வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வெண்ணாங்கட்டி கூட போடல. அதாவது ஆண்டவா வாய்ஸ் கூட விடுங்க, thanks Kamal sir voice வந்து நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி போடலாம்ல, அது கூட போடல. இவன்லாம் ஒரு ஆள், இவனுக்கு ஒரு அதாவது கமல் சாருக்கு தான் இது வந்து ஒரு டிஸ்கிரேஸாக இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த படத்தை எடுத்தது. கமல் சார் எத்தனையோ உங்கள் வெறியன்கள் வந்து அவ்வளோ தூரம் வந்து உழைக்கிறது ரெடியாக இருக்காங்க, அதை விட்டுட்டு இந்த டம்மி பீஸை போய் கேஸ்ட் பண்ணிருக்கீங்களே அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து ஒரு ஃபீல் ஆச்சு. அடுத்து இந்த தங்கலான் படத்தில் கமல் நம்ம விக்ரம் நடித்த நடிப்பு வந்து நிறைய பேர் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு கலைக்காக இவ்வளோ பேர் வந்து ரிஸ்க் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது யாருமே அந்தளவுக்கு கிடையாதுங்க. நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா சூர்யா அவர்கள், கமல் சார் அவர்கள், அப்புறம் வந்து விக்ரம், இந்த மாதிரி ஒரு சில பேர் தான் நீங்கள் கேட்டகரைஸ் பண்ணிடலாம். அவங்க ஒரு எஃபர்ட் போட்டு பண்ணுறாங்கன்னா அட்லீஸ்ட் நல்லா இல்லைங்க, கொஞ்சம் மெச்சூராக இருக்குது, இல்லை வேறு மாதிரி பண்ண சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போகலாம். அதை விட்டுட்டு என்னத்தை நடிக்கிறேன் அவன் மூஞ்சி ஆளையும் அப்படின்ற மாதிரி ஏன் கலாய்க்கிறாங்க அப்படிங்கிறது தெரில. ஆனால் அந்த சிகரெட்டை பிடிச்சிட்டு முடிய கலைச்சிட்டு போய் அண்ட் கிஷம் அப்படின்ற மாதிரி டைலாக்லாம் பேசுகிறவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் வந்து ரசிகர் ஃபாலோயிங் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்கும் பொழுது அப்போ ஈஸியாக எது பண்ணாலும் சரி வாயை கொஞ்சம் ஒதுக்கிட்டு ஹுக்கும் தலைவர் கே ஹுக்கும் அப்படின்னா அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ரசிப்பாங்க போல தெரியுது. என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் வந்து தோணுச்சு. ஸோ இதில் நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். அப்புறம் மனோரதங்கள் அது சொல்லிட்டு கமல் சார் வந்து ஒரு ஜி ஃபைவ்ல ஒரு சீரீஸ் அது. ஆக்சுவலாக அது வந்து இன்ட்ரோ கேரக்டர் வந்து கொடுத்துருக்காரு. அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு. நானும் பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு சூப்பரான ஒரு மாஸ்க்லாம் போட்டு அவர் இன்ட்ரோ கொடுத்து எல்லா கேரக்டர்ஸுக்கும் வந்து கொடுக்குறது அப்படிங்கிறது ரொம்ப யதார்த்தமாகவும் அற்புதமாகவும் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து ரேகா அவர்கள்கிட்ட போய் பிக் பாஸ் ஹோஸ்ட் என்னங்க கமல் சார் இல்லையாமேன்னொன்னே, ஆமாங்க கமல் சார் இருக்கிற வரைக்கும் அவரை போட்டு அடிப்பாங்க, கமல் சார் இல்லாமல் இன்னொருத்தன் வந்த பிறகு அவன் ஏன்டா கமல் சார் மாதிரி பண்ணலன்னு சொல்லிட்டு அவனை போட்டு அடிப்பாங்க, இதெல்லாம் வந்து வெட்டி போயில விடுங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டு போயிட்டாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து தளபதி அறுபத்தி ஒம்பது ஸ்டோரி கமல் சார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து வினோத் அவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஆக்சுவலாக முழுக்க முழுக்க கமர்ஷியல் படமாக. ஸோ ஒன்லைன் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் கொடுத்தது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. பட் இது அரசியல் சார்ந்தது இல்லை அப்படின்றாங்க. அது எந்த லைன் அப்படிங்கிறது நமக்கும் தெரியல. பட் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா கமல் சார் எழுதுனது தான் ரஜ தளபதி வந்து நடிக்க போகிறாப்புல, அதாவது விஜய் அவர்கள் நடிக்க போகிறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ ஒன்று கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, K H two thirty three கிடையாது, தளபதி சிக்ஸ் நைனாக மாறி அது ஒரு படமாக ஜேனராக கன்வெர்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது நேற்று ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் ஹெச் வினோத் அவர்கள் ஓப்பனாக சொல்லிட்டார். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நான் இன்னும் சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.